சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று சொன்ன பவுலப்போஸ்தலன் ஆராதித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நற்செய்தி வீரராய் புறப்படுவோம். ஒரு மாபெரும் படைத்தலைவன் ஒருவன் தன் நாட்டுக்கு அருகில் இருந்த தீவை கைப்பற்ற திட்டமிட்டிருந்தான். ஒரே ஒரு பாலம்தான் அந்த தீவை அவனுடைய சொந்த நாட்டுடன் இணைத்திருந்தது. ஒரு நாள் இரவோடு இரவாக தன் படை வீரர்களை அப்பாலத்தின் வழியாக அத்தீவை அடைய கட்டளை பிறப்பித்தான். அதன்படியே அனைவரும் அத்தீவை அடைந்தார்கள். படைத்தலைவன் தன் வீரர்களை பார்த்து அப்பாலத்தை தகர்த்து விடுங்கள் என உறுதியாக கட்டளையிட்டான். படை வீரர்கள் திகைத்தார்கள். ஏனெனில் தப்பி செல்வதற்கு அந்த ஒரே பாலத்தை தவிர வேறு வழியில்லை. ஒரு படைவீரன் எழுந்தான். ஒரே பாலத்தையும் தகர்த்து விட்டால் நாம் தப்பி செல்வது எப்படி என்று கேட்டான். அதற்கு தலைவன், நாம் தப்பிச் செல்வதற்காக வரவில்லை, வெற்றி பெறுவதற்காகவே வந்திருக்கிறோம். எனவே பாலத்தை உடையுங்கள் என்றான். பாலம் உடைந்தது, வெற்றி கிட்டியது. வெற்றி பாலம் மீண்டும் கட்டப்பட்டது. பிஷப் டேனியல் கோரி இந்தியாவிற்குள் ஒரு மாபெரும் தரிசனத்துடன் அடியெடுத்து வைத்தார். இந்திய மக்களுக்கு இரட்சகராம் இயேசுவை எடுத்துரைக்க அவரது உள்ளத்தில் ஆவல் பொங்கி எழுந்தது. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டில் பிறந்தவர். ஆங்கிலிக்கன் திருச்சபையால் போதக பட்டம் பெற்றவர். கிழக்கிந்திய கம்பெனிக்கு போதகராக இந்தியாவிலுள்ள பெங்கால் மாநிலத்திற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வந்து சேர்ந்தார். இந்துஸ்தானி மொழியை இரவும் பகலும் படித்து எளிதாக பேச ஆரம்பித்தார். பள்ளிக்கூடம் ஒன்றை கட்டி அம்மக்களுக்கு கல்வி அறிவை கொடுத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டாம் ஆண்டு எலிசபெத் என்பவரை மணந்து ஆக்ராவில் இரண்டு வருடங்கள் பணிபுரிந்தார். இந்தியர்களுக்கு இந்தியரின் பாணியிலேயே மாபெரும் பணியினை செய்த இவர் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு இங்கிலாந்து நாட்டவரால் பேராயராக அபிஷேகம் பண்ணப்பட்டார். கல்கத்தாவில் ஒன்பது வருடங்கள் மாபெரும் பணிகளை செய்த இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தனது அன்பு மனைவியை இழந்தார். அடுத்த வருடமே இவரும் இவ்வுலக வாழ்வின் ஓட்டத்தை எகிப்தனில் முடித்தார். இவர் நினைவாக சென்னையில் ஒரு பள்ளிக்கூடமும் உள்ளது. அன்பரே, இந்திய நாட்டில் இயேசுவை அறியாத மக்கள் உண்டென்று நாம் அறிந்திருக்கிறோமா? நற்செய்தியை பிரசங்கிக்காத மனிதன் நற்சாட்சியாக வாழ முடியாது. ஆண்டவரே, இந்திய தேசத்தை உமக்குள் மாற்றி அமைக்கும் உற்சாகமான பலத்தை எனக்கு தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.